வீட்டில் சிம்னில இந்த ப்ராப்ளம் இருக்கும் போல இருக்கு. அதனால எனக்கு இருந்த இந்த சிம்னி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுங்க. இதை கிளீன் பண்றதுக்கு வணக்கம். இப்பெல்லாம் எல்லார் வீட்டு கிச்சன்லயுமே சிம்னி இருக்கு. நிறைய பேர் வீட்டுல அது ரொம்ப நல்லா ஓடிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. அதே மாதிரி எனக்கும் இந்த சிம்னில ஒரு பிரச்சனை வந்தது. அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த சிம்னில வந்த ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சால்வ் பண்ணிட்டேன். சமீபத்துல என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கும் போது சொன்னாங்க, அவங்க வீட்டுல அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு. நிறைய பேர் வீட்டுல சிம்னில இந்த ப்ராப்ளம் இருக்கும் போல இருக்கு, அதனால நம்ம ஒரு வீடியோவா கொடுத்தோம்னா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த பிரச்சனை என்னன்னு சொல்றேன். உங்க வீட்லயும் அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா நான் சால்வ் பண்ண மெத்தட்லயே நீங்களும் சால்வ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்னி இது வாங்கி 5 வருஷத்துக்கு மேல ஆச்சு, நல்லா ஓடிட்டு இருக்கு. இந்த சிம்னில என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, இந்த ஆயில் டிராப் டிராப்பா இந்த இடத்துல சொட்டிகிட்டே இருக்கும். அதுக்கு வேண்டி நான் இங்க பேப்பரோ இல்லைன்னா ஒரு கிண்ணமோ வச்சுட்டே இருக்க வேண்டியதா இருந்தது. அது ரொம்ப பிரச்சனையா இருந்தது. நானும் சர்வீஸ்க்கு 2-3 வாட்டி கூப்பிட்டு அவங்கள எல்லாத்தையும் எடுத்து கிளீன் பண்ணாங்க. ஒரு வாட்டி இந்த ஃபுல் மெஷினையே கீழே இறக்கி வச்சாங்க. இறக்கி வச்சு இந்த கவர் இருக்கு பாத்தீங்களா, இந்த கவர் இருக்கு பாத்தீங்களா, இந்த கவரை ஓபன் பண்ணா உள்ள வந்து நமக்கு இந்த மோட்டார் ஃபேனு எல்லாம் அங்கேதான் இருக்கு. அதை எடுத்தும் போதுதான் உள்ளுக்குள்ள அப்படியே ஆயில் நிக்குதுங்க. அப்போதைக்கு கிளீன் பண்ணி மாட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு வாரம் தான் அந்த பிரச்சனை இல்லாம, இந்த ஆயில் சொட்டுற பிரச்சனை இல்லாம இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் சொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்ப பார்த்தாலும் இப்படி நம்ம நின்று சமைக்கும் போது தலையில எல்லாம் கொட்டும் ஆயிடும். இதோட ஆயில் பாத்தீங்கன்னா ரொம்ப பிசுபிசுப்பா இருக்கும், அந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் தான் இது இனிமே சர்வீஸை கூப்பிட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே நம்ம உள்ளெல்லாம் கிளீனா வந்தவங்களும் சொன்னாங்க, 3 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றீங்க, ஆனாலும் உங்க இதெல்லாம் ரொம்ப கிளீனா தான் மெயின்டைன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சர்வீஸ்க்கு வந்தவங்க இந்த ஃபுல் மெஷினையே கீழே எடுத்து வச்சு அவங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கும் போது பார்த்தேன். அது என்னோட வேகா என் மைண்ட்ல அப்படியே ரெஜிஸ்டர் ஆயிருந்தது. அதில் பார்த்தா ஒரு பக்கம் மட்டும் எண்ணெய் வந்து தங்கி இருந்தது. அப்புறம் தான் யோசிச்சேன், ஆனா ஏன் இந்த ஒரு பக்கம் மட்டும் எண்ணெய் வந்திருக்கும் அப்படின்னு. அப்புறம் ஆயில் எல்லாம் தொடச்சிட்டே இருந்தேன். டெய்லி துடைக்க வேண்டியிருக்கும், இப்படியே சொட்டிக்கிட்டே இருக்கும். நானும் தொடச்சு தொடச்சு வைப்பேன். காலையில எந்திரிச்சு பார்த்தா இந்த இடத்துல அவ்வளோ எண்ணெய் சிந்தி இருக்கும். ஏன்னா டே டைம்ல தான் நம்ம அப்பப்போ தொடச்சிடுறோம்ல, அதனால காலையில பார்த்தானா இங்க எல்லாம் ஃபுல்லா எண்ணெயா இருக்கும். சொட்டி சொட்டி ஒரு ப்ரௌன் கலரா இருக்கும் அந்த எண்ணெய். அப்புறம் தான் யோசிச்சுட்டு ஒருவேளை வால்ல மாட்டி இருக்கிற அலைன்மெண்ட் வந்து ஏதாவது தப்பா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துட்டேன். நியூஸ் பேப்பர், இது டபுள் ஃபோல்டடு. இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி நல்லா மடிச்சுட்டேன்.
இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் ஆகி இது கொஞ்சம் திக்னஸ் வந்துருச்சு. இந்த திக்னஸ் பத்தலைன்னா இன்னும் கூட நம்ம திக்னஸ் போட்டுக்கலாம். இதை நான் என்ன பண்ணேன்னா நல்லா இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த இதுக்குள்ள இப்படி கொஞ்சம் லைட்டா நகர்த்திட்டு சிம்னில இந்த சைட்ல இப்படி பேப்பரை சொருகி விட்டுட்டேன். என்ன ஆகும்னா ஒரு சில மில்லிமீட்டர்ஸ் மட்டும் இது வந்து அப்படியே கொஞ்சம் தூக்கிக்கும். அதனால ஒரு சாய்வு கோணம் கிடைக்கும். இங்கே வச்சானே தெரியும் அப்படிங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் தள்ளி உள்ளே வச்சிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி சொருகி விட்டுடணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சொருகிடணும். இந்த மாதிரி ஆட்டி பார்த்தா இது ஆடக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்க பேப்பரை ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி சொருகி விடணும். இது இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம லேசா அசைச்சா கூட, இந்த மாதிரி இப்படி அசைச்சா கூட எந்த வைப்ரேஷனுமே எந்த அசைவுமே இல்லை. அந்த மாதிரி அசைவு இல்லாத மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க அது பேப்பர் சொருகுறேன்னு ரொம்ப சிம்னியை மேலே தூக்கிடாதீங்க. மேலே தூக்கினீங்கன்னா ஒரு வேளை சிம்னி கீழே விழுந்தாலும் விழுந்துரும். ரொம்ப லைட்டா நகர்த்திட்டு அந்த பேப்பர்ஸை வைக்கணும். கேர்ஃபுல்லா பண்ணணும். அதை நீங்க பாட்டுக்கு நிறைய அதை தூக்கி சிம்னி கீழே விழுந்தா நான் பொறுப்பு இல்லை. கூட உங்க வீட்டுல யாரையாவது வச்சுட்டு அந்த பேப்பர் சொருகிற வேலையெல்லாம் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க பேப்பர் தான் சொருகணும்னு இல்லை, கார்ட்போர்டு அந்த மாதிரி ஏதாவது நல்லா திக்கா மடிச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த இது வேணுமோ, இந்த இப்படி ஆடினா ஆடாம இருக்கணும். ஒரு வாட்டி நீங்க வச்சு பாருங்க, இந்த மாதிரி ஆடாம இருக்கணும். அந்த மாதிரி வச்சு பாருங்க. வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு ஆயில் இந்த இடத்துல இந்த சொட்டுற பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதே பேப்பரை இன்னும் கொஞ்சம் பேப்பர் மடிச்சு திக்காக்கி அப்புறமா அங்கே வைங்க. இது என்னன்னா எண்ணெய் எல்லாம் இந்த சைட்ல வந்து நின்றுட்டு இருந்தது. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது அதனுடைய ஆங்கிள் வந்து இந்த பக்கம் டில்டடா இருக்கு, அதனாலதான் எண்ணெய் ஃபுல்லா இந்த சைடுல வருது, இங்கேயும் சொட்டுது. இப்போ எண்ணெய் இந்த சைட்ல சொட்டுச்சுன்னா இந்த இடத்துல பேப்பர் அதிகமா வைங்க, இந்த இடத்துல சொட்டுச்சுன்னா இந்த இடத்துல பேப்பர் அதிகமா வைங்க. ஆனா ரெண்டு பக்கமும் பேப்பரை வைக்கிறோம், ஏன்னா அது பேலன்ஸ் ஆகணும். நீங்க பேப்பர் பேலன்ஸ் பண்ணி வைக்கிறது இந்த சிம்னி வந்து அசையக்கூடாது. இது ஆன் பண்ணும்போது அந்த ஃபேன் ஓடும்போது உங்களுக்கு வந்து இது அப்படியே வைப்ரேட் ஆயிடும். வைப்ரேட் ஆயிடுச்சுன்னா அதுல செவுத்துல அந்த ஃப்ரேம் போட்டு மாட்டிருப்பாங்க இல்லையா, அது வந்து லூஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் சிம்னில இன்னும் பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். அதனால அது அந்த அதிர்வு இல்லாம, அது ஷேக்கிங் இல்லாம இருக்கணும். ஈவன் அது ரன் ஆகும் போதும் கூட. அந்த மாதிரி நீங்க ரெண்டு சைடும் பேப்பரை மடிச்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் இந்த சைட்ல நின்னுச்சுன்னா இந்த பக்கம் போகவே போகாது. பூரா எண்ணெயும் இங்கதான் சொட்டும், இந்த ட்ரேக்குள்ள எண்ணெய் இருக்காது. அப்பவே தெரிஞ்சுக்கலாம்.
சிம்னியோட முன் பக்கத்துல சொட்டுறதுக்கு காரணம் அதனுடைய அலைன்மெண்ட் கரெக்டா இல்லாததுனால தான். அதனால நீங்க இந்த மாதிரி பேப்பர் சொருகி சரி பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். இந்த பேப்பரை மடிச்சு வச்சதுனால ஒரு வருஷமா எனக்கு இருந்த இந்த சிம்னி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுங்க. இது என்னோட அனுபவம். இது உங்களுக்கு ஒத்து போகுதா இல்லையா அப்படிங்கறது நீங்க தான் சொல்லணும்.
இது எக்ஸ்பர்ட் அட்வைஸ் இல்லைங்க, என்னோட அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை செஞ்சு பார்க்கலாம்.
உங்க வீட்லயும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கா இல்ல இருந்துச்சா அப்படிங்கறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க வீட்டு சிம்னிலையும் இந்த எண்ணெய் கொட்டுற ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்க சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்காக சர்வீஸை கூப்பிடாம இருக்காதீங்க. சர்வீஸ் கூப்பிட்டு உள்ள நல்லா எல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பேப்பர் வச்சுக்கோங்க. மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த கிரில்லு, இந்த ஆயில் கலெக்டிங் ட்ரே இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்றதுக்கு எந்த கெமிக்கல் எல்லாம் யூஸ் பண்றதே இல்லைங்க. டிஷ் வாஷ் ஜெல் மட்டும்தான். இதை க்ளீன் பண்றதுக்கு இதை கழட்டி சுடுதண்ணியை ஊத்தி விட்டுட்டு அது மேல இந்த டிஷ் வாஷ் ஜெல் இருக்கு இல்லையா, அதை ஒரு துணியில வச்சு அப்படியே தொடச்சி எடுத்தோம்னா ஃபுல்லா கிளீனா வந்துடும். அப்புறம் மறுபடியும் ஒரு வாட்டி டிஷ் வாஷ் ஜெல் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா ரொம்ப க்ளீன் ஆயிடும். அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணிட்டு எடுத்து மாட்டிடுவேன். இந்த சிம்னி வாங்கினப்போ நான் இதனுடைய இன்ஸ்டலேஷன் வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். அது வேணும்னாலும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சிம்னியில் நீங்கள் என்ன பிரச்சனை சந்திச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.